இது மிஸ்டர் பீன் ஒரு எபிசோடில் சாப்பிடுவார் பார்த்தீங்களா, ஆயிஸ்டர், அந்த கடை.
Hello.
Hello hello, Nihao.
Hello hello.
Rainbow flavour.
一共八块。
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாண்டா மாதிரிலாம் ஒரு பேஸ்ட்ரி இருக்குது. இது அந்த டக்கை திருப்பி போட்ட மாதிரி பக்கு டாகோ இல்லை பூனை, ஒவ்வொரு ஆங்கிள் ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
这个抹茶的，那个是抹茶的吧？
抹茶的，对。
嗯，来个抹茶。
ஓகே, அது மோச்சா, மோச்சா ஃப்ளேவர், மோச்சா
对，抹茶。
抹茶的没。
லைட்டா.
你好。
நிஹாவ் நிஹாவ் நிஹாவ். இதுவும் ஒரு வகையான டிஷ் இங்கே, டெசர்ட் மாதிரி. இது ஒரு nail art shop, pillow hand. ஓ, நான் சொல்லியிருந்தேங்களே இந்த பணியாரம். மறுபடியும் இங்கே அந்த ஃப்ரை ஷாப்பு. மோஸ்ட்லி இது சைனா ஃபுல்லாகவே இது ஃபேமஸ்ஸு. அப்புறம் இது ஒரு தோசை கடை. இது வாழைப்பழம், வாழைப்பழத்தை ஃப்ரை பண்ணி தருவாங்க. ஃபைனலி நம்ம ஊரில் இருக்க மாதிரி ஒரு கடை வந்திருக்கு, ஃப்ரைட் ரைஸ் கடை. நம்ம ஊரில் எவ்வளோ கடை இருக்குது சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ். உண்மையாலுமே இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுவும் அதே ஷாப் தான், ஃப்ரைட் ரைஸ் ஷாப் இருக்குது. இது அந்த ஸ்டார்ச் இருக்குது இல்லைங்களா, அந்த பொட்டேட்டோட ஸ்டார்ச், அதில் செய்கிற நூடுல்ஸ் இது. நிறைய. பாய். ஓ நோ நோ நோ, சீ சீ.
ஹாய் காய்ஸ், சைனாவில் நைட் லைஃப்னாலே ஸ்ட்ரீட் ஃபுட் தான் பயங்கர ஃபேமஸ்ஸு.
இந்த லைன் ஃபுல்லாகவே நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் ஷாப்ஸ் இருக்குது. இன்றைக்கி சும்மா பார்க்கலாம் வாங்க. இதை விட பெரிய ஸ்ட்ரீட் ஃபுட் ஷாப்லாம் இருக்கும், அதெல்லாம் மற்ற கண்டென்ட்டில் பார்க்கலாம். இது வந்து மாலத்தாங். மாலத்தாங் ஷாப்னா நம்ம வெஜிடபிள்ஸ், மீட்டு, அப்புறம் நூடுல்ஸ் இருக்கும். செலக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு பிக் பண்ணுற செலக்ட் பண்ணுற ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி மசாலா ஃப்ளேவர் போட்டு அது ரெடி பண்ணி தருவாங்க. இந்த பார்த்தீங்கன்னா மீட் செக்ஷன், இதெல்லாமே சிக்கன், இதெல்லாமே ஃபிஷ் பால்ஸு அந்த மாதிரி இருக்கும். இது காடை முட்டை, பிளட். இங்கே பார்த்தோம்னா நூடுல்ஸ் செக்ஷன் இருக்குது பாருங்கள். இது கீரை, லெட்யூஸ், இதுவும் கீரை, இது ஒரு கீரை, இது லெட்யூஸும். அது ப்ரொக்கோலி, பச்சைப்பூ இருக்குது, காலிஃப்ளவர் இருக்குது. கடல் பாசி நம்ம ஊரில் சாப்பிடவே மாட்டோம் மோஸ்ட்லி, அவ்வளோ நார்மலாக கிடைக்காது.
இதுவும் ஒரு வகையான நூடுல்ஸு. இது வந்து ஸ்ப்ரவுட்ஸு, உருளைக்கிழங்கு. இதுவும் ஒரு வகையானது, எனக்கு மறந்துடுச்சு பேர். இது ஆம்லெட்டு. இதுவே பார்த்தோம்னா மாலத்தாங் மாலஷியாங் இருக்கும். இங்கே ப்ரைஸ் ரேட் இங்கே போட்டிருக்கு பாருங்கள். மீட் அண்ட் வெஜிடபிள்ஸ்னால் அரை கிலோ வந்து இவ்வளோ ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஃபிஷ் பால்ஸ் மாதிரி இருக்கிற ஃபுட்டு வந்து மூணு யுவான் ஒரு பீஸ்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து திரும்பவும் நம்ம இன்னும் நேற்று சிக்கன் கண்டென்ட்டில் பார்த்துருந்தாலும் சொல்லியிருப்பேன், இங்கே வந்து சிக்கன் ஃபீட் சாப்பிடுவாங்கன்னு. அந்த சிக்கன் ஃபீட் மட்டுமே ஒரு பீஸே அஞ்சு யுவான் பார்த்துக்கோங்க. ஈவன் இங்கே வந்து சிக்கன் ஸ்டிக்கே இந்த ப்ரைஸ் போட்டிருக்காங்க அரை கிலோக்கு, நம்ம எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து. ஆனால் சிக்கன் ஃபீட்டு ஒரு பீஸ் வந்து அஞ்சு யுவான் போட்டிருக்காங்க.
你也不也不是不念。
and இது வந்து ஷ்ரிம்ப் அண்ட் கடல் ஃபுட், சீ ஃபுட்லாம் வந்து ஆறு யுவான் ஒரு பீஸ் எடுத்தா. நம்ம செலக்ட் பண்ணுறது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பேனில் போட்டு ஸ்பைஸ் லெவலுக்கு எல்லாம் சொல்லிட்ட அப்புறம் குக் பண்ணி தருவாங்க. மோஸ்ட்லி சைனீஸ் வந்து ஸ்பைஸே போட்டுக்க மாட்டாங்க, நோ ஸ்பைஸ் தான் சொல்லுவாங்க. சில பேர் ஜோங்லாம் சொல்லுவாங்க. நம்ம இந்தியன்ஸ் வந்து நிறைய ஸ்பைஸ் தான் சொல்லி சாப்பிடுவோம் எப்போவுமே. இது பே பண்ணுற கியூஆர், வீசாட் ஒன்று, அலிபே ஒன்று. இது ஒரு பேஸ்ட்ரி ஷாப்பு போல், வாங்க பார்க்கலாம்.
是香芋，芋 泥的
இங்கே பாருங்கள், பாண்டா மாதிரியெல்லாம் ஒரு பேஸ்ட்ரி இருக்குது. இது அந்த டக்கை திருப்பி போட்ட மாதிரி பக்கு டாகோ இல்லை பூனை, ஒவ்வொரு ஆங்கிள் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இது சீஸ் கேக் மாதிரி இருக்குது.
蓝莓，
然后
இது திராமிசு கண்டிப்பாக எனக்கு தெரியும், மற்றது எதுவுமே தெரியல.
这个这个怎么卖？
这个六块，
Oreo,
这个呢？
这个也是六块。
இது எல்லாமே லியூக்கோயா ஆரி ஒன்
都六块。
嗯，
ஒரு எண்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும்.
我 拿 一个那个抹茶的，那个是抹茶的吧？
抹茶的，对，
嗯，来个抹茶。
ஓகே, அது மோச்சா, மோச்சா ஃப்ளேவர்,
哪一个？对，抹茶的。
மோச்சா
抹茶的没。
ரெயின்போ ஃப்ளேவர்.
一共八块。
இங்கே பாருங்க,
呃，十六，这个三块钱一个，这三
三块钱。
நிறைய சீஸோடு இருக்குது.
啊，这三块钱一个，
நான் இது ட்ரை பண்ணியிருக்கேன், அது கூட ட்ரை பண்ணியிருக்கேன்.
这个 这个是一块，然后这个三块的，这个四块。
இது எல்லாமே ஈக்குவை பன்னெண்டு ரூபா. இது எல்லாமே வந்து மூணு யுவான். இது எல்லாமே வந்து ஆறு யுவான் சொல்லியிருக்காங்க. 这个四块，三块，一块，这个六块，这个
对，对，对，这几个是六块的，包括这个，这这两个八块。
六块，这个这个八块。
对，嗯，是
哦，巧克力，红的巧克力，来一个。
是这种的。
அது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். இது மிஸ்டர் பீன் ஒரு எபிசோடில் சாப்பிடுவார் பார்த்தீங்களா, ஆயிஸ்டர், அந்த கடை.
Gracias.
ஆயிஸ்டரில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்லாம் போட்டு தருவாங்க. யூஸ்வலாக இது வந்து ஒரு ஒரு பீஸே பத்து யுவான் கிட்ட வரும், லைக் நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி. இங்கே எவ்வளோன்னு தெரில, கேட்கலாங்க. ஆயிஸ்டரை அதில் சுட்டு தராங்க பாருங்கள். அப்புறம் இது ஒரு பணியார கல், இதுலேயும் ஒரு டிஷ் பண்ணுவாங்க. இப்போ இது எம்டியாக இருக்குது. 多少钱一个？
二十块钱一份，
一份多少？
六个，对，
六个。ஓ ஓகே ஓகே.
要来一份？
ஒரு செட்டில் ஆறு பீஸ் வருமா? ஆறு பீஸ் வந்து二十块钱。
对。
ஆ二十块钱னா இரநூத்தி நாற்பது ரூபா. இந்த கடை பார்த்தீங்கன்னா அந்த வாத்தோட தலை, கோழி கால், அப்புறம் இன்னும் சில சைட் டிஷ்லாம் இருக்குது. வாங்க பார்க்கலாம். இது கடல் பாசி, இது கழுத்து, வாத்தோட கழுத்து, தலை, தலை பாருங்க. இது குடல் மாதிரி இருக்கு. ஆ அவரே ஹெல்ப் பண்ணுறாரு ஆக்சுவலாக. இது அந்த ஹார்ட் நம்ம கோழியிலே பார்த்துருப்போம் அதெல்லாம். ஓகே, இது கோழி. இங்கே பாருங்க, அந்த வாத்தோட கால் தான் ஆக்சுவலாக. இது யூஸ்வலாகவே சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. அங்கே சாப்பிட்டு இருக்காங்க பாருங்க. சிஷியே சிஷினி. இந்த நைட் ஃபுட் ஷாப் வந்து நம்ம ஸ்டிக் மாதிரி இருக்கும், நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அது ஆயிலில் ஃப்ரை பண்ணி தருவாங்க. யூஸ்வலாக two two one three one. 多少钱一个？
看你喜欢吃哪一种？呃，小串是十块钱一把，
四块钱。
十块钱，像这种十块钱一把，啊，
四块钱。ஆ ஆ இது வந்து பத்து ஸ்டிக் வரும், அது நாலு யுவான் சொல்லியிருக்காங்க.
像这个一串是十块钱三个，十块钱 三个。
ஸோ இது வந்து நாலு நாலு யுவான், மூணு பீஸ் வந்து நாலு யுவான். ஓகே, அந்த மாதிரி எல்லாமே அந்த ஆவரேஜில் இருக்குது. வெஜிடபிள்ஸ் இங்கே இருக்குது பாருங்கள். மஷ்ரூமு, பூண்டு, பூண்டு ஸ்டிக் இருக்குது.
素的是两块钱一串。
இது ரெண்டு ஒன்று ரெண்டு யுவானா, இருபத்தி நாலு ரூபா ஒன்று.
கேப்சிகம், காலிஃப்ளவர், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்புறம் இது போர்க்கு, போர்க்கோட சாசேஜ். சிஷே துரியன் ஃப்ரூட்டை வச்சு ஒரு குக் பண்ணி தராங்க. நானே இது மோஸ்ட்லி பார்த்ததில்லை இந்த கடையை. இங்கே வேணால் போட்டிருக்கு பாருங்க. இப்போதைக்கு யாரும் அங்கே வரல. இது குக் பண்ணுற ஸ்டவ் இருக்குது. துரியன் ஃப்ரூட்டை வச்சு இங்கே ஒரு டிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு தோஃபு ஷாப்பு. தோஹாஜான் ஷுக்வாய். ஆ இது வந்து பத்து யுவானு ஒரு பிளேட்டு, ஒரு சர்விங் நூற்றி இருபது ரூபா. ஸ்பைசஸ்லாம் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். இது ஒரு ரோல் ஷாப்பு, நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். சிக்கன், போர்க்கு, லோட்டஸ் ரூட் கூட இருக்குது, டக்கு எல்லாமே இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணுறதை பொறுத்து ப்ரைஸ் இருக்குது. நான் ஒரு ஃபோட்டோ போடுறேன் இருங்க, இதோட ஃபோட்டோ உங்களுக்கு. மறுபடியும் இங்கே அந்த ஃப்ரை ஷாப்பு. மோஸ்ட்லி இது சைனா ஃபுல்லாகவே இது ஃபேமஸ்ஸு. எல்லாருமே இது நைட் வாங்கி சாப்பிடுவாங்க. ஈவினிங்லேருந்து ஆஃப்டர்நூன்லேருந்தே இருக்கும் மோஸ்ட்லி. லோட்டஸ் ரூட், ஆமாம் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மறந்துட்டேன் என்னென்னு. இது லோட்டஸ் ரூட்டு.
Flashback.
இதுவும் ஒரு வகையானது, எனக்கு மறந்துடுச்சு பேர். லோட்டஸ் ரூட்டு, ப்ரக்கோலி, பச்சைப்பூ, சீவீடு, அதுவும் அந்த மாதிரி தான். இதுவும் அந்த மாதிரி ஒரு ஷாப்பு. இது சிக்கன், சிக்கன் ஸ்டிக். இது சிக்கன் ஸ்டிக்கு, சாசேஜு எல்லாமே இருக்குது பாருங்கள். இங்கேயும் பாருங்கள், அந்த டெண்டான் கோழிக்கால் இருக்குது, கழுத்து இருக்குது, எல்லாமே இருக்குது பாருங்கள். அப்புறம் இது ஒரு தோசை கடை.
சிக்கு சிக்கு தக்கு சிக்கு காலையில தோசை, நைட்டுல தோசை, லெஃப்ட்ல தோசை, ரைட்ல தோசை, ஃப்ரண்ட்ல தோசை, நாளைக்கு தோசை, நாளை கழிச்சு தோசை, அடுத்த நாள் தோசை, வாரம் ஃபுல்லா தோசை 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 தோசை. ஐயோ!
கண்டிப்பாக இதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ போடணும். இப்போதைக்கு ஆக்டிவாக இல்லை, யாரும் வரல போல். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஷிஷே ஷிஷே. அப்புறம் அதே மாதிரி இங்கே ஒரு ஃப்ரை ஷாப் இருக்குது, சிக்கன் மீட் எல்லாமே. அப்புறம் மெயினாக இங்கே ஒரு டம்ப்ளிங் ஷாப் இருக்குது பாருங்கள். டம்ப்ளிங் ஷாப் இது. வேக வச்சது இருக்குது. அங்கே வேறு டம்ப்ளிங்ஸும் இருக்குது, சாஸோடு இருக்குது பாருங்கள்.
என்ன இது?
பாரு, பிள்ளைக்கு டயர் கூட போடாம பிச்சைக்கார வீட்டு பிள்ளை மாதிரி விட்டுக்கா பாரு. எங்கடா வாத்தா? ஐயே,
விளக்கு வச்ச நேரத்துல மாமே வந்தான்.
ஏய், அங்க குழந்தைங்க எல்லாம் அமனத்தோட கிடக்குது. இங்க இருந்து புது பொண்ணு மாதிரி மினிக்கிட்டு இருக்க. இங்க ரெண்டு பக்கம் சிவப்பு, இது என்ன தூக்கி நிக்குது?
ரோஷ் பேஷன்.
இது ஒரு வகையான ஸ்வீட் சிரப்னு சொல்லுவாங்க. நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம், இந்த ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு சிரப் ஊற்றுவாங்க. இது ஒரு வகையான ஸ்வீட் இங்கே இருக்குது. காட்டாங்க லைட்டாக.
你好。
நிஹாவ் நிஹாவ் நிஹாவ். ஸோ இதெல்லாம் நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் சுகர் சிரப் போட்டு தருவாங்க. இதுவும் ஒரு வகையான டெசர்ட் மாதிரி இந்த மாதிரி இருக்கும் பாருங்க. இது இங்கிலீஷில் சுகர் சிரப்னு சொல்லுவோம். ஒரு வகையான டிஷ்ஷு. பாய் சீஷே. அப்புறம் இங்கே ஒரு பொட்டி கடை இருக்குது, அந்த பக்கம் பார்க்கலாம் வாங்க. இப்போ அவ்வளோக்கா கூட்டம் இல்லை, இன்னும் போக போக இன்னும் நிறைய கூட்டமாக இருக்கும் இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக நைட்டில். இது ஒரு nail art shop. Pillow hand. ஓ தோஹாச்சான் அர்ஷு. ஓ அர்ஷு அர்ஷு கொய்ச்சான்னா இரநூத்தி நாற்பது ரூபா. ಈಗ ஷாவ் ஓ ரெண்டு கைக்கும் சேர்த்து இரநூத்தி நாற்பது ரூபா. ஓகே அண்ட் ஷிஷே ஷிஷே. அப்புறம் இங்கே தோஃபு ஷாப் இருக்குது. நான் சொல்லியிருந்தேங்களே இந்த பணியாரம் மீட் பால்ஸ் மாதிரி இருக்கும், அது ட்ரை பண்ணியிருக்கோம் வந்த புதுசில். டோஃபு ஷாப்பு. இது பொட்டேட்டோ சாசேஜ் நூடுல்ஸு. ஆனி ஷிஷே ஹலோ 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 சாசேஜ். அப்புறம் ஷிஷே ஷிஷே. இங்கே இன்னொரு அதே அந்த வெஜிடபிள்ஸ் ஃப்ரை பண்ணுற ஷாப் இருக்குது. இந்த மாதிரி ஷாப் தான் நிறைய இருக்கும். இதில் இன்னொன்று ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் தான் செலக்ட் பண்ணிக்கலாம், நமக்கு பிடிச்சதெல்லாம் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு ஒரு சப்பாத்தி மாதிரி ஒரு ரோல் பண்ணி தருவாங்க மசாலா போட்டு. அந்த வெஜிடபிள்ஸில் மசாலா, உப்பு காரம், ஒரு குழம்பெல்லாம் போட்டு நம்ம ஸ்பைஸ்க்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சொல்லிக்கலாம். இது வாழைப்பழம், வாழைப்பழத்தை ஃப்ரை பண்ணி தருவாங்க. அது சூப்பராக இருக்குன்னு ஒரு ட்ரை பண்ணேன், கொல கொலன்னு இருந்துச்சு. ப்ரெட்டு இது நம்ம ஊரில் இருக்குது. இது பொட்டேட்டோ, இது நல்லாயிருக்கும், நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நம்ம ஊரில் இங்கே இங்கே சில்லி சிக்கனே இருக்காது மோஸ்ட்லி. இந்த மாதிரி ரேராக ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் இதுவும் நம்ம சில்லி சிக்கன் ரேட்டுக்கு வராது, ரேஞ்சுக்கு. அப்புறம் மறுபடியும் ஒரு கோழிக்கறி கடை இருக்குது. என்னென்ன என்ன கோழிக்கறி ஃப்ரை.
ஓகே, ப்ரைஸ் எவ்வளோன்னு இங்கே போடலாம். தோ சான்
这个十三，嗯。
சுசான். ஆ ஆ ஓகே ஓகே பதிமூணு யுவான். ஆ அப்புறம் இங்கே பார்த்தோம்னா இது ரெடிமேட் சப்பாத்தி. இதுவுமே ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்க ரெடிமேட் சப்பாத்தி. அது வந்து ரவுண்டாக இருக்கும். மோஸ்ட்லி இதை நாங்கள் பார்பிக்யூக்கு யூஸ் பண்ணுவோம். நாங்கள் பார்பிக்யூ சிக்கன் பண்ணிவிட்டு இதை இதை வாங்கிட்டு போயிடுவோம் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். பட் டெய்லி இதை ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. ஸ்டில் சாப்பிட்ருக்கோம், ஆனால் இதை அப்பப்போ வாங்கி சாப்பிட்ருக்கோம். மோஸ்ட்லி பார்பிக்யூக்கும் அடுத்த நாளைக்கும். சீஷே. அப்புறம் இங்கே ஒரு ஃபுல்லாகவே ஊறுகாய் கடை மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா ஊறுகாய் தான் இது எல்லாமே. ஃப்ரைட் ரைஸ்க்கு தொட்டுக்க வைக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரும் ஒவ்வொரு ஃப்ளேவரு. கொஞ்சமாக வச்சாலே ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் இதெல்லாம். இது சம்திங் கீரை மாதிரி இருக்கும். எல்லா வெஜிடபிள்ஸுமே இருக்குது பாருங்கள். அது கடலக்கொட்டை இருக்குது. இது ரத்தம் மாதிரி இருக்குது, ரத்த பொரியல் மாதிரி. ஃபைனலி நம்ம ஊரில் இருக்க மாதிரி ஒரு கடை வந்திருக்கு, ஃப்ரைட் ரைஸ் கடை. நம்ம ஊரில் எவ்வளோ கடை இருக்குது சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ். உண்மையாலுமே இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்க. பீஃப் ஃப்ரைட் ரைஸ் வந்து ஃபோர்டீன் ஆர்எம்பி போட்டிருக்கு. எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து நைன் ஆர்எம்பி போட்டிருக்கு. அந்த மாதிரி நிறையா இருக்குது. நான் அந்த ப்ரைஸ்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. இதுவுமே மேரினேட் பண்ண சிக்கனை சைட் டிஷ் மாதிரி நம்ம வாங்கிக்கலாம் எக்ஸ்ட்ரா. அது ஒரு ஊறுகாய், வெங்காயம், அப்புறம் சாஸ் எல்லாம் இருக்குது.
அடுத்து என்ன? பொடி மாஸ் ஃப்ரைட் ரைஸா?
மாஸ்டர் ஒரு ஃப்ரைட் ரைஸு
இது வெறும் மீட் இல்லாத நூடுல்ஸு, எக்கு கூட இல்லை, ஒன்லி கீரை மட்டும்தான் இருக்குது.
எல்லா சிக்கனும் கீழே விழுந்துச்சு மாஸ்டர். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆ புடி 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 புடி,
ஓடுறது அஞ்சு பீஸ், அதில் நாலு வெளியே விழுகுது.
புதுசாக போடுறாங்க, பார்க்கலாம்.
போடு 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 போடு.
Okay super.
Next.
இப்போ ஒரு எக் நூடுல்ஸ் பண்ணுறாங்க. ஒருத்தர் கேட்டிருக்காங்க பக்கத்தில், பார்க்கலாம் வாங்க.
ஓகேவா? ஊத்திட்டு கொடு.
இது சிக்கன் நூடுல்ஸ்.
செந்தில். ம் ம் ம்.
இவங்க ஆயிலாக சொல்லி சொல்லியிருக்காங்க பாருங்கள், கம்மியாக தான் போடுறாங்க. இதே தோலானா நிறைய போட்டிருப்பாங்க.
இதோட ப்ரைஸ் ஒரு பத்து யுவான் பன்னெண்டு யுவான் இருக்கும், அவ்வளோதான். சிஷினி சிஷினி. அப்புறம் அதே மாதிரி தான் அந்த வெஜிடபிள்ஸ் பிக் பண்ணி போடுறது. ஸ்டிக்கு கடை, இது ரொம்ப ஃபேமஸாக புது ஷாப் மாதிரி இருக்குது. ஷ்ரிம்ப், ஓகே, சீ ஃபுட்டு எல்லாமே சீ ஃபுட் எல்லாமே சீ ஃபுட்டுங்க. ஸ்பைஸ் போட்டிருக்கிறது.
Hello.
Hello hello Nihao.
Hello hello.
Sea food, squid, octopus எல்லாமே இருக்குது. Okay, bye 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 bye. Okay, இங்கே அதே மாதிரி ஒரு மாலத்தாங் ஷாப் சொன்னால அந்த மாதிரி ஒரு கடை இருக்குது. நிஹாவ் நிஹாவ் நி. அது வந்து கார்ன் இருக்குது. கார்ன் கூட இங்கே இருக்குது பாருங்கள். இது ஒரு பரோட்டா ஷாப்பு. பரோட்டா மாதிரி நடுவில் ரெண்டு சைடு சப்பாத்தி இருக்கும், சப்பாத்தி மாதிரி நடுவில் வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்கும். செலக்ட் பண்ணுறது எல்லாமே. கீரை, ஐ மீன் ஆனியன், கட் பண்ண ஆனியன் இருக்குது. ஒரு கீரை வகை இருக்குது. ஒரு கேபேஜ் நிறைய இருக்குது பாருங்கள். மேலே ரைஸ் கூட இருக்குது இந்த பவுலில் பாருங்கள். ஓகே, அப்புறம் இங்கேயும் ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஷாப் இருக்குது. ஹலோ. ம் இது பார்த்தோம்னா இது அந்த ஸ்டார்ச் இருக்குது இல்லைங்களா, அந்த பொட்டேட்டோவோட ஸ்டார்ச், அதில் செய்கிற நூடுல்ஸ் இது. நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்களே, ரெண்டு நாள் அதை வச்சு லேயரை வச்சு எடுப்பாங்களே ஸ்டார்ச், அந்த அதை வச்சு இது பண்ணுறது. ஓகே, அப்புறம் ஃபைனலி இது ஒரு பவுஸு ஷாப்பு. போர்க் பவுஸு இருக்கும், போர்க் இருக்கும், வெஜிடேரியன் ரேராக இருக்கும். ப்ரைஸ்லாம் இங்கே போட்டிருக்க பாருங்கள். ஆறு, பத்து, பதினஞ்சு, பத்து யுவானுக்கு பத்து, பதினஞ்சு யுவானுக்கு பதினாறு. இது வந்து இதர் போர்க்காக இருக்கும், இல்லை இது வந்து பீஃபு. இந்த பவு இது ஒரு வெஜிடபிள் நம்ம இங்கே பார்ப்போம். சைனீஸ் ஃபுட்ஸில் மோஸ்ட்லி இது இன்க்ளூட் பண்ணுவாங்க. இங்கே இருக்க பாருங்க. அவ்வளோதாங்க, மோஸ்ட்லி கவர் பண்ணிட்டோம். சைனாவில் சிலிண்டர் பாருங்கள், நம்ம ஒரு மாதிரி ரெட் கலர் எல்லாம் ப்ளூ கலரில் இருக்குது.
இவர் தான் கடை போட போகிறாரு. அவ்வளோதான், ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு இந்த ஸ்ட்ரீட்டை, குட்டி ஸ்ட்ரீட்டை. அப்புறம் அங்கே ஒரு ரோஸ்ட் டக் ஷாப் இருக்குது. என் வண்டி அங்கே நிற்குது. ஓகே, நீங்கள் இங்கே எந்த ஃபுட்டு ட்ரை பண்ணணும்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye, see you, bye. Oh no no no, 谢谢谢谢。